vijay வந்து 2026ல நான் எதிர்பார்க்கிறேன், ஃபைட்டுக்கு நான் ரெடி அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. vijay இவரால எதிர்கொள்ள முடியுமா?
யார் vijay?
vijay நடிகர் தான், மாற்று கருத்து கிடையாது. ஆனா விஜய்க்குள்ள செல்வாக்கு.
நானே கேட்கிறேன், சங்கருக்கு இருக்கக்கூடிய அரசியல் தெளிவு இருக்கு. அதுல ஒரு 5 பைசா அளவுக்கு vijay கிட்ட இருக்கா? ரிப்போர்ட்டர்ஸ் வந்து 100 கேள்வி கேட்டாலும் சலிக்காம சங்கர் அவருக்கே உண்டான பாணியில பதில் சொல்லுவாப்புல. vijay சொல்லுவானா? ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுவான். போய் போய் நீ vijay கூட ஏன் மோதுற? நீ மோதுது ஸ்டாலின், உதயநிதி அரசியல் கட்சி கூட மோது.
ஆனா இவரால அது முடியுமாங்கிறது.
அரவிந்த் கெஜ்ரிவால முடியும்னு சொன்னா ஏன் சங்கரால முடியாது? அரசியல் கட்சி ஆரம்பிச்சு நான் செயல்பட போறேன்னு சொன்னா துரோகம் பண்ணுவாங்க. சங்கரால வந்து வெற்றி பெற முடியாதுன்னு சொல்ல முடியாது. வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நாம் தமிழர் கட்சி எப்படி போராடிட்டு இருக்கோம், சங்கர் எடுத்தாப்புலன்னா இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு அது ஒரு முக்கிய இடம் பெறும்.
ஆமா. அதிமுகவோட பி டீமா அவர் வந்து வேலை பார்க்குறாரு அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு.
வாய்ப்பு இல்லைங்க.
இவர் அதுக்கெல்லாம் அடங்குற ஆள் கிடையாது.
எடப்பாடி இவர்கிட்ட அட்வைஸ் கேட்கிற மாதிரியும் நிச்சயம் எடப்பாடிக்கு அந்த நிலை. எடப்பாடி இதெல்லாம் வந்து போற போக்குல தட்டி விட்டு போற விஷயங்கள் தான் தவிர ரெண்டுமே நடக்க வாய்ப்புகள் இல்லை.
எடப்பாடி பல இது பார்த்தவர். திமுக உள்ள அந்த சீக்ரெட்ஸ்லாம் நிறைய அவர் வந்து வெளியிடுறாரு. பொது வாழ்வுல savukku shankar வந்துட்டாருன்னா அப்புறம் அவரோட சீக்ரெட்ஸும் வெளியிடுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குல்ல.
சீக்ரெட்டுன்னு சொன்னா அரசியல் ரீதியான சீக்ரெட் வெளியிட வாய்ப்புகள் இருக்கா?
அரசியல் ரீதியான சீக்ரெட்ஸ் தான் சொல்றேன். இவரோட திட்டம், இவரோட என்ன plan.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 7904 710 512.
Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு tada rahim அவர்களை சந்தித்து சமீபத்தில் வந்து savukku shankar வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. என்னன்னா, விரைவில் அரசியல் கட்சி தொடங்க போறேன், vijay எதிர்த்து போட்டியிட போறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ட்வீட் போட்டிருக்காரு. அது குறித்து பேச போறோம். சார் வணக்கம் சார்.
வாங்க.
திரு savukku shankar அவர்கள் வந்து விரைவில் அரசியல் கட்சி தொடங்க போறேன் அப்படின்னு சொல்லி பதிவு போட்டிருக்காரு, பேட்டியும் கொடுத்துருக்காரு. ஒரு டிஸ்மிஸ்டு கிளர்க்கு, திமுகவை பயங்கரமாக எதிர்க்கக்கூடிய ஒரு மீடியா ஜேர்னலிஸ்ட்டு, கட்சி தொடங்கி அவரால் வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட முடியுமா?
நிச்சயமா வந்து இந்த கேள்வி வந்து சங்கர் ஆரம்பிக்கிறேன்னு சொன்ன உடனே உங்களை மாதிரி நிறைய பேர் இந்த கேள்வி தான் கேட்குறாங்க. விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கும் போது யாரும் இந்த கேள்வி கேட்கல. அடுத்த கட்டத்துக்கு நினச்சி கொண்டு போக முடியுமான்னு. vijay கட்சி ஆரம்பிக்கும் போது யாரும் அப்படி கேட்கல. கமலஹாசன் கட்சி ஆரம்பிக்கும் போது யாரும் அப்படி கேட்கல. ஆனால் இந்த திரைப்பிரபலம் இல்லாத ஒரு நபர் வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாருன்னு இவர் அடுத்த கட்டத்தை நோக்கி இவரால் கொண்டு போக முடியுமா அப்படின்ற கேள்வி வந்து
இல்லை, இதுக்கு பின்னாடி பணபலம், ஆட்பலம், அவங்க பின்னாடி ரசிகர்கள் படை இருந்துச்சு, பணபலம் இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு. ஆனால் இவரால் அது முடியுமாங்கிறது.
அதை தான் சொல்கிறேன். அதை கொண்டு போக முடியுமா முடியாதா அப்படின்னா காலம்தான் வந்து பதில் சொல்லணும். ஏன்னு சொன்னால் என்னை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நேற்று சங்கரே பேசி ஆம் ஆத்மி கட்சியுடைய அரவிந்த் கெஜ்ரிவாலை மேற்கோள் காட்டி பேசியிருக்காங்க.
அரவிந்த் கெஜ்ரிவால முடியும்னு சொன்னா ஏன் சங்கரால முடியாது?
இது வாஸ்தவமான கேள்விதான்.
ஏன்னா ஆமா. ஏன்னா இப்ப நீங்க சொல்ற மாரி இந்த நடிகர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, பணபலம் இருக்கு. அத பேக்கப் வச்சுட்டு வராங்கன்னு வைங்களேன். அப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் கிட்ட வந்து பணபலம் எதுவுமே இல்ல. அவ்வளோ பணபலம் இல்ல. பட் அவர் என்ஜிஓ தான் இருந்தார். ஒரு என்ஜிஓவா இருந்தார்.
ஆனா டெல்லி வந்து ஒரு சின்ன யூனியன் தானே அது. ஒரு இப்ப நம்ம சென்னை மாரி ஒரு சின்ன யூனியன் இல்ல. தமிழ்நாடு அளவுல பெரிய மிகப்பெரிய நிலப்பரப்புலால வந்து கட்சி தொடங்கி சாதிக்க முடியுமாங்கிறது தானே கேள்வி.
இல்ல அது வந்து எப்படின்னு சொன்னா, இப்ப இந்த நடிகர்கள் எல்லாம் வந்து இப்ப கமலஹாசன் எடுத்துங்க. தேர்தல்ல நின்னாரு. ஒரு கையில பேட்டரி, இன்னொரு பக்கம் டிவி போட்டு உடைக்கிறேன், கிடைக்கிறேன் சீனெல்லாம் போட்டு டெமோலாம் போட்டு இது பண்ணி பிரச்சாரம் பண்ணாரு. அவர் வந்து என்னன்னு சொன்னா, அந்த முதல்வர் சீட்டை எதிர்பார்த்து அவர் தேர்தல் கட்சி ஆரம்பிச்சு தேர்தல் நின்னார்.
ஆமா. ஆமா, ஆமா.
சங்கரை பொறுத்தவரையிலும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லலை. நான் முதல்வர் ஆகுவேன், நான் கட்சியை ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்காப்புல. அப்ப கட்சி ஆரம்பிச்சு அந்த கட்சி வந்து தேர்தலையும் பங்கெடுக்கும். மக்களுடைய பிரச்சனைகளை தொடர்ந்து இப்ப நாம் தமிழர் கட்சி எப்படி போராடிட்டு இருக்கோ, அந்த மாதிரி ஒரு விஷயத்தை சங்கர் எடுத்தாப்புலன்னு சொன்னா, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு அது ஒரு முக்கிய இடம் பெறும் இல்லைங்களா?
ஆமா.
நீங்க அது சாதாரணமா நீங்க பார்க்க முடியாது. அதுக்கு வந்து பணம் இருந்தால் தான் கோடிக்கணக்கில் ஆரம்பிக்கணுன்றது அவசியம் இல்லை. இப்ப நான் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கேன். இப்ப நானே ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கேன். பல போராட்டங்களை எடுக்கிறோம். நாங்கள் சிறையிலேருந்து விடுதலையாகி வந்த நபர்கள். எங்ககிட்ட பொருளாதாரம் எதுவுமே இல்லை. இன்னைக்கு கூட வந்து தமிழ்நாடு முழுக்க ஒரு கட்டமைப்போடு ஒரு கட்சி நாங்கள் நடத்துகிறோம். இஸ்லாமிய அமைப்பாக நடத்தினாலும் எங்கிட்ட எந்த பொருளாதாரமும் இல்லை. சங்கர்கிட்ட இருக்கக்கூடிய பொருளாதாரம் கூட தடாரஹீம் கிட்ட இல்லை.
ஆனா கட்டமைப்பு இருக்குல்ல உங்கள்ட்ட.
கட்டமைப்பு இருக்குது. அந்த கட்டமைப்பை நாங்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது சங்கரால் வந்து சங்கர் எடுக்கிறது வந்து பொது அரசியல் எடுக்கிறார். இப்போ நான் எடுத்தது பொது அரசியல் இல்லை, சமூக ரீதியான அரசியல் நான் எடுத்திருக்கேன்.
ஆமா, ஆமா. சமூக ரீதியான அரசியல்.
இப்போ சங்கர் எடுக்கிறது பொது அரசியல்ங்கும்போது அப்போது பலதரப்பட்ட மக்கள் அவர்கிட்ட நிர்வாகிகளாக சேருவாங்க. அப்போது சேரக்கூடிய நிர்வாகிகள் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் ஒரு உதவி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அவங்களுக்கு அதிகமாக இருக்குது.
உதவி பண்ண வாய்ப்பு இருக்கு.
இப்போ நமக்கு அந்த ஒரு சான்சஸ் இல்லாமல் இருக்குது, புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது சங்கரால வந்து வெற்றி பெற முடியாதுன்னு சொல்ல முடியாது. வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்குது. பட் அதே நேரத்தில் சங்கர்கிட்டே ஒரு, அதாவது நம்ம ப்ளஸ்ஸையும் சொல்லணும் மைனஸையும் போடணும் சொல்லணும் சங்கரை. இப்போ சங்கர்கிட்ட ஒரு பழக்கம் இருக்குது. சில கருத்துக்களை வந்து திணிப்பாப்புல, இதுதான் அப்படின்னு சொல்லி திணிப்பாப்புல. அரசியலில் அப்படி திணிக்க முடியாத நிலைக்கு தள்ளும்.
இப்ப இதுல நீங்க இப்ப திணிக்கிற விஷயத்துல பார்த்தோம்னா, மீடியாவா நம்ம பேசுறது, இல்ல சமூக சார்ந்த பிரச்சனைகளை பேசுறது வேற. ஒரு அரசியல் இயக்கமா தொடங்கும்போது நிறைய பேர் வந்து சேருவாங்க. அவங்கள வந்து அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கணும். நல்லவன் வருவான், கெட்டவன் வருவான்.
இல்லை, நான் சொன்னேன், முள்ள மாறி, முடிச்சவிக்கி, பொறுக்கி, புறம்போக்கு எல்லாமே இருப்பான்.
எல்லாரும் வருவாங்க. ம்.
நான் இதெல்லாம் இல்லாமல் பத்திரமாட்டு தங்கமாக நான் ஒரு கட்சி, அரசியல் கட்சி ஆரம்பித்து நான் செயல்பட போகிறேன்னு சொன்னால் நம்ம முடியாது.
புரியுதுங்களா?
கூடயே இருந்து துரோகம் பண்ணுவாங்க.
எல்லாமே இருக்கும். பச்சை துரோகம் பண்ணுவாங்க. கூட இருந்து துரோகம் இல்ல. பச்சை துரோகம் பண்ணுவாங்க. புரியுதுங்களா? அப்படியெல்லாம் நடக்கும். எங்களை போன்ற சமூக ரீதியான அரசியல்லயே அதெல்லாம் நிறைய இருக்குன்னும் போது, பொது அரசியல்ல இதை விட ஒரு படி மேலேயே இருக்கும். இதை சங்கர் எப்படி எதிர்கொள்வாப்புல அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
ஏன் அந்த கேள்வி கேட்கிறேன்னா, திமுக உள்ள அந்த சீக்ரெட்ஸ்லாம் நிறைய அவர் வந்து வெளியிடுறாரு. திமுக அதிகாரிகளாகட்டும், அமைச்சர்களாகட்டும் எல்லாம் வெளியிடும்போது, பொது வாழ்வுல savukku shankar வந்துட்டாருன்னா, அப்புறம் அவரோட சீக்ரெட்ஸும் வெளியிடுறதுக்கு வந்து உள்ள நுழையறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல?
நான் தான் சொல்றேன், சீக்ரெட்டுன்னு சொன்னா அரசியல் ரீதியான சீக்ரெட் வெளியிட வாய்ப்புகள் இருக்கா?
அரசியல் ரீதியான சீக்ரெட்ஸ் தான் சொல்றேன் நான். இவரோட திட்டம், இவரோட என்ன பிளான்.
அது எல்லாமே இருக்கு. இப்போ வந்து சங்கர எடுத்துங்க. ஒரு விஷயத்த வந்து, யோவ் என்னய்யா நீ மணல் குவாரி கிட்டேருந்து நான் கேட்பேன், என்ன தோழர் நீங்க மணல் குவாரி கிட்டேருந்து இவ்வளோ காசு வாங்குனதா சொல்றாங்க. எல்லாம் சொல்லிடுறேன். ஆமா போயா அவனுக்கு என்ன பதில் சொல்லணும்னு சொல்லுவாப்புல.
ஆ, ஆ.
உதாரணத்துக்கு இப்போ இல்லைங்களா? இப்ப என்ன சொல்லுவாப்புல?
ஆமா.
ஆமா என்ன?
ஆமா.
இவனுக்கு என்ன நான் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாப்புல. இப்ப சொல்றாரா இல்லைங்களா? எடுத்தேன் கவுத்தேன் அடிப்பாப்புல ஒரே அடி சங்கர்கிட்ட. அது வந்து யார் சொல்றா பொய் சொல்றா அப்படி இப்படின்னு சொல்ல மாட்டேன். ஒரு பொய்யான தகவலாக இருந்தால் கூட கேட்கும்போது ஆமாம் இவெல்லாம் போ ஆமான்னு சொல்லிட்டு போங்க, இவங்ககிட்டலாம் இல்லைன்னு சொல்லி என்னத்தை நிரூபிக்கணும்னா அடிச்சு விடுவாப்புல சங்கர். பட் அரசியலில் இறங்கிட்டா அப்படி சொல்ல முடியாது. அரசியல் இறங்கிட்டா எப்படி சொல்லணும்னா, இல்லை அது பொய், இப்படி அடிச்சு விடுற மாதிரி பேச முடியாது இல்லைங்களா? பொய் இது வந்து சில பேர் நம்முடைய வளர்ச்சி, நம்முடைய கட்சி வளர்ச்சி, என்னுடைய வளர்ச்சியை பார்த்துட்டு பொறாமையில் ஒரு பொய்யான தகவல்களை பரப்புறாங்க அப்படின்னு சொல்லி, இது எப்படின்னா உரைநடையோடு பேசணும்.
தடுக்கிறதுக்கு பார்க்குறாங்க.
இப்போ சங்கர்கிட்ட உரைநடை இருக்கா? இல்லை, எஸ் ஆர் நோ தான்.
ஆமா.
நிறைய விஷயங்களை கேட்டால் எஸ் ஆர் நோ.
ஆமா.
என்ன கேட்டால் நீங்கள் அன்னைக்கு பேசின இப்போ என்ன இதுதான், புரியுதுங்களா?
ஆமா. ரியலிஸ்டிக்கா இதான் நடக்குது, இதான் அப்படிம்பாரு.
இதுதான் அப்படின்னுவாப்புல. இப்போ உதாரணத்துக்கு நம்ம கள்ளக்குறிச்சி மேட்ரு எடுத்துக்குவோம். கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி வழக்கில் வந்து நான் எல்லாரும் வந்து அந்த பெண் தரப்பில் வந்து தான் பெண் தரப்பு பக்கம் தான் நின்னாங்க.
ஆமா.
ஆனால் சங்கர் என்ன பண்ணாப்புல, இல்லை அந்த பள்ளி பக்கம் நின்னாப்புல. இப்போ இந்து போன்ற நிலை அவர் கட்சி ஆரம்பித்தா எடுக்க முடியுமா?
கஷ்டம். ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம், எடுக்க முடியாது.
ஆ. பொது பார்வைன்னு ஒண்ணு இருக்குல்ல. ஒரு பள்ளி, தனியார் பள்ளி அப்படி பொது பார்வைன்னு இருக்கு.
பொது அப்படி ஒன்று இருக்குது. அதேமாரி அடுத்த கட்டம் ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போது தூத்துக்குடி துப்பாக்கி சூடு விஷயத்தில் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து போலீஸ்காரங்க மேலே தவறு இல்லை, போராட்டக்குழு மீது தான் தவறுன்ற மாதிரி ஒரு கருத்தை முன் வச்சு பொது வெளியத்தில் பேசிட்டார்.
ஆ. அதையும் எடுத்துக்கலாம்.
இப்போ இவர் கட்சின்னு ஒன்று ஆரம்பிச்சுட்டு அது போல் ஒரு நிலை எடுத்து பேச முடியுமா?
அங்க போய் நிக்க முடியுமா?
பொது இதில் பேச முடியாது. அரசியலுக்கும் இப்போ இருக்கக்கூடிய சவுக்குக்கும் உள்ள வித்தியாசங்கள் தான் நம்ம பேசுகிறோம் இல்லைங்களா?
ஆமா. அப்ப இவரு ஏதோ ஒரு யாரையோ வந்து எதிர்க்கிறதுக்காக ஒரு குறிப்பிட்ட வேற கட்சி ஃபண்ட் பண்ணி ஏற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை அது கூட எனக்கு இல்லை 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 இல்லை
ஏன்னா இவரு சேப்பாக்கத்துல உதயநிதி எதிர்த்து நிக்கிறேன்லாம் சொல்லியிருக்காருல்ல.
இல்லை அது உதயநிதியை எதிர்த்து நிற்கிறன்றது ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டை எதிர்த்து நிற்கிறேன்னு சொல்லும்போது அது ஒரு பேசு பொருளாக ஆகும் அப்படின்றது ஒரு விஷயமா இருந்தாலும்
இல்ல அவர் வேலையே அங்கேருந்து ஆரம்பிக்க போறேன்னு இருக்கு.
இல்லை அதான் அங்கேருந்து ஆரம்பிக்கிறேன்றாரு. அது ஸ்டார் கேண்டிடேட்டுன்னு போது ரெண்டாவது வந்து எப்படின்னா அது ஒரு பேசு பொருளாகும். வெற்றி நம்ம பெறுறோமோ இல்லையோ ரெண்டாவது, யாரு கூட சேர்ந்து ஓடணுன்றது தான் முக்கியம்.
ஆமா.
அரசியலை பொறுத்தவரையும் அந்த ஓட்டப்பந்தயத்தில் யார் கூட ஓட்டுனாங்க, யார் வெற்றி பெற்றாங்கன்றது இல்லை, யார் கூட ஓடணுன்றது தான் இன்றைய அரசியலில் வந்து பேசு பொருளாகுது. அப்படின்றதுக்காக அவர் அங்கே நிற்கிறன்றதெல்லாம் எதார்த்தமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயங்கள். அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை.
ஏன் ஃபன் பண்ணுவாங்கன்னு சொல்றேன்னா, இவர் வந்து எடப்பாடியோட அட்வைசர், அதிமுகவோட பி டீமா அவர் வந்து வேலை பார்க்குறாரு அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு.
அதெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க.
இவர் அதுக்கெல்லாம் அடங்குற ஆள் கிடையாது.
நிச்சயம் சங்கரை பொறுத்தவரையும் எப்படின்னா எனக்கு தெரிஞ்சு நம்மளே இவ்வளோ பழகுறோம், டக்குன்னு எதனா ஒன்று பேச இது அதெல்லாம் ஒன்று போவாப்புல. புரியுதுங்களா உங்களுக்கு? நீங்களும் பழகி நானும் பழகி, நான் ரொம்ப நல்லா பழகிருக்கேன்.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
சங்கருடைய கேரக்டர் ஹேபிட் நமக்கு நல்லா தெரியும். அதனால் இவர் வந்து எடப்பாடி கிட்ட வந்து அட்வைஸ் பண்ணுற மாதிரியும், எடப்பாடி இவர்கிட்ட அட்வைஸ் கேட்குற மாதிரியும் நிச்சயம் எடப்பாடிக்கு அந்த நிலை இல்லை.
ஆஹா. எடப்பாடி பல இது பார்த்தவரு.
எடப்பாடி நீங்கள் சாதாரணமாக பார்க்காதீங்க. சங்கர் மாரி நூற்றுக்கணக்கான பேரை பார்த்துட்டு தான் அந்த நிலைக்கு வந்தவர். சசிகலா என்ற ஒரு மிகப்பெரிய ஆளுமை, சாதாரணமான ஆளுமை இல்லை. ஜெயலலிதாவே தங்களுடைய உள்ளங்கையில் வச்சு இப்படி மூடி வச்சிருந்த ஒரு பெண்மணி சசிகலா.
ஆமா, ஆமா. ச ஏதோ வெளியே பார்க்க முடியாது. அவங்க இவங்களை மீறி ஜெயலலிதாவ பார்க்க முடியாது.
அப்படி சசிகலாவுடைய மிகப்பெரிய ஆளுமையே வந்து அவங்க கூடவே இருந்து அவங்கள அப்படி ஒதுக்கி விட்டு இவர் அந்த கட்சியை மீட்டு இருக்காருன்னு சொன்னால், நீங்கள் எடப்பாடியை சாதாரணமாக எடை போடாதீங்க. அதனால் சங்கருடைய அந்த செயல்கள் இருக்குது பார்த்தீங்களா, இன்னைக்கு அரசியல் அவர் முன்னெடுத்திருக்க அரசியல் வந்து அதிமுகக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் பலம் சேர்க்குது. புரியுதுங்களா? பலம் சேர்க்குது. அப்படின்னும் போது அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கே தவிர, ஒன்றா இருக்காங்க, பழக்கம் இருக்கலாம், பேசிக்கலாம், நட்பாக இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். ஆனால் சில பேர் வந்து எல்லா அட்வைஸும் சங்கருடைய அட்வைஸை கேட்டால் இப்படி தான் ஆகும்னு எடப்பாடிக்கு கிண்டல் பண்ணுற மாதிரியும், எடப்பாடி கிட்ட நீ வாங்கின காசுக்காக நீ இதெல்லாம் பண்ணுறேன்னு சங்கரை நக்கல் அடிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து ஏதோ ஒன்று போகிற போக்கில் தட்டி விட்டு போகிற விஷயங்கள் தான் தவிர ரெண்டுமே நடக்க வாய்ப்புகள் இல்லை.
ஆமா, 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 ஆமா.
அதனால் சங்கருக்கு வந்து பணம் கொடுத்து யாராவது கட்சி ஆரம்பிங்கன்னு சொன்னால் யார் ஆரம்பிக்க சொல்லுவா?
இவரே முடிவெடுக்கிறது தான்.
இல்லை திமுக சொல்லுவோமா கட்சி ஆரம்பி காசு கொடுக்குறேன்னு?
வாய்ப்பில்ல.
அதிமுக சொல்லுமா?
வாய்ப்பில்ல.
அதிமுக எப்படி சொல்லுவோம்? அப்படியே சேரணும்னா என் கட்சியில் வந்து சேரதான் சொல்லுவாங்க இல்லைங்களா?
ஆமா. அவங்க கட்சியில உள்ளவங்க தான் சொல்லுவாங்க.
இப்போ யாருமே சரி, இப்போ நானே ஒரு கட்சி வச்சிருக்கேன், எடப்பாடி கிட்ட சார் நான் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறேன் எனக்கு உதவி பண்ணுங்கன்னா பண்ணுவாரா?
அவங்க கட்சியில தான் சேர சொல்லுவாங்க.
என் கட்சியில் வந்து சேர்ந்தேன்னு சொன்னால் உனக்கு ஒரு முக்கியமான பொறுப்புனா கொடுக்குறேன், வேலை செய்யுன்னு சொல்லுவாங்க. இது யதார்த்தம். இப்போ என் கட்சியில என்கிட்ட ஒரு பையன் வந்து சொல்கிறான், அண்ணே இத்தனை நாள் உங்க கூட இருந்தேனே நான் ஒரு தனி கட்சி ஆரம்பிக்க போகிறேன்னா அது நான்
எப்படி எப்படி முடியும்?
முடியாது. ஆனால் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அதிமுக தான் ஃபைனான்ஸ் பண்ணுது. யாருக்கு? சங்கருக்கு. அவன் ஏன்டா அவன் கொள்ளுக்கட்டு எடுத்து அவன் முதுவை சொருகி விட்டான்?
அதிமுக எரியிற கொல்லிக்கட்டை எடுத்து அவன் முதுகுல சொருகி.
தெரிய மாட்டா வாய்ப்பு.
அப்ப சங்கருக்கு வந்து ஃபைனான்ஸ் பண்ணி நீ எலெக்ஷன் இது கட்சி ஆரம்பின்னு எப்படி சொல்லுவாங்க? இல்ல.
ஆனா இப்ப அது இல்லாம இன்னொரு ட்வீட் போட்டிருக்காருன்னா, vijay வந்து 2026ல நான் எதிர்பார்க்கிறேன். ஃபைட்டுக்கு நான் ரெடி அப்படிங்கிற மாரி போட்டிருக்காரு. vijay இவரால எதிர்கொள்ள முடியுமா? vijay ரசிகர்களையும் vijay
vijay யாருங்க?
ம்.
யார் vijay?
vijay நடிகர் தான். மாற்று கருத்து கிடையாது. ஆனா விஜய்க்குள்ள செல்வாக்கு
நான் என்ன கேட்கிறேன், உண்மையிலேயே சொல்றேன். சங்கர் மீது நூற்றுக்கணக்கான விமர்சனங்கள் வெவ்வேறு விதமான நபர்களுக்கு வெவ்வேறு கோணத்துல இருக்கலாம். நூற்றுக்கணக்கான விமர்சனங்கள் இருக்கலாம். வேற விஷயம். ஆனா சங்கருக்கு இருக்கக்கூடிய அரசியல் தெளிவு இருக்கு இல்லையா? அதுல ஒரு 5 பைசா அளவுக்கு vijay கிட்ட இருக்கா?
vijay கிடையாது. ஆனா படத்துலலாம் டயலாக் வைக்கிறார்ல.
படத்துல டயலாக் வைக்கிறதோ, யாரோ எழுதி கொடுத்த டயலாக்கை பேசுறதுனாலயோ, தன்கிட்ட வந்து பல கோடி ரூபாய் பணம் இருக்கின்றதுக்காகவோ, அதனால விஜயை வந்து சங்கரால வெல்ல முடியுமா அப்படின்ற கேள்வியெல்லாம் வைக்கிறது அது நம்மளுடைய பலகீனம். சங்கர்கிட்ட நீங்க எல்லா வகையிலையும் டேலண்டபிள் பர்சன். சங்கரை நீங்க சாதாரணமாக நினைக்காதீங்க. இருக்கா இல்லைங்களா? அதை ஒத்துக்கிறீங்களா?
இருக்கு, இருக்கு. எல்லா திறமையான ஆள் தான் அவரு.
எந்த ஒரு சப்ஜெக்ட் எடுத்தாலும் அந்த சப்ஜெக்டை வந்து அதை வந்து நல்ல லெசனை உள்வாங்கிட்டு அதை வந்து பொது தளத்தில் வந்து அதை வந்து இலகுவான முறையில் கொண்டு போகிற அளவுக்கு சங்கர்கிட்ட இருக்கு. ஒன்றும் இல்லை,
ரியலா ரியலா உண்மையா என்ன நடக்குங்கிறத பேசுறவரு.
ஒன்றும் இல்லைங்க. இப்போ ஒரு ப்ரெஸ்ஸை வந்து நான் இப்படி கட்சி ஆரம்பிக்கிறேன்னு ஒரு ப்ரெஸ் மீட்டை சந்திக்கிறார் சங்கர். ரிப்போர்ட்டர்ஸ் வந்து 100 கேள்வி கேட்டாலும் சலிக்காம சங்கர் அவருக்கே உண்டான பாணியில பதில் சொல்லுவாப்புல. vijay சொல்லுவானா? ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டான். உண்மையே இல்லையா?
ஆமா. இன்னும் பிரஸ் மீட் எதுவும் குடுக்கல. இன்னும் பேசல எதுவுமே.
சொல்ல மாட்டான். எனக்கு தெரியுங்க,
அதனால தான் அவர் வந்து vijay டார்கெட் வச்சிருக்காரோ?
சொல்ல மாட்டான். அப்படி இருக்கும்போது விஜய கூட மோதுறாரு சங்கர், அதனால விஜயை வெல்ல முடியுமா அப்படின்ற கேள்வி நம்ம பார்க்க முடியாது. ஆனால் எனக்கு கேவலமா இருக்கு. போய் போய் நீ vijay கூட ஏன் மோதுற? நான் கேட்பேன், சொல்லுவேன்.
உதயநிதி கூட மோதுறேன்னு சொல்லிட்டு vijay
நீ மோதுது ஸ்டாலின், உதயநிதி, அரசியல் கட்சி கூட மோது. அவன்லாம் சின்ன பையன், புல்கா பசங்க. யாரு? vijay எல்லாம்.
vijay
அவன் கூட எல்லாம் நம்ம மோதுறதுக்கு உனக்கு தகுதி, அவனுங்களுக்கு தகுதி இல்லை. புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது இன்றைய நிலையில சங்கர் வந்து சில விஷயங்களை தன்னை மாற்றிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுறாப்புல. கட்சி ஆரம்பிச்சா எப்படின்னா, அதான் அது சில, அதாவது ஒரு விஷயம் இருக்கு.
கட்சி ஆரம்பிச்சா.
இந்த விஷயம் வந்து மக்கள் மீது தான் தவறுன்னு சொன்னாலும், இது மக்கள் மீது தான் தவறு, காவல்துறை சரியாக செஞ்சுது, அரசு சரியாக செஞ்சுதுன்னு சொல்லி இப்போ மீடியாவில் உட்காந்து பேசலாமே தவிர ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து அப்படி பேச முடியாது. இதுதான் யதார்த்தம்.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக செலவிட்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.